ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம சீரியலில் நடக்கிற ஒரு சில பல கொடுமைகளை மிகச்சிறப்பாக பார்க்க போகிறோம். ஒரு குடும்ப பெண் ஒரு சவரி எடுத்து வெள்ளத்தில் முக்கி கிச்சனை க்ளீன் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு கரண்ட் அடுப்பு மாதிரி இருக்குது, அதை தொடச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல பொறுப்பான பொண்ணு மாதிரி இருக்குது, நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. என்னடா இது அடுப்பு புதுசாக இருக்குது, அடுப்பு ஓப்பன் பண்ணுறாங்க, பரவாயில்ல, புது விதமான ஏதாவது அடுப்பாக இருக்கும். சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இருக்காங்க. என்னடா அது அடுப்பில் கீபோர்டெல்லாம் இருக்க மாதிரி இருக்குது. ஒருவேளை அட்வான்ஸ்டு லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக இருக்குமோ? இருக்கலாம் இருக்கலாம். இது அது இல்லை,
இது அது இல்ல.
நாம் கண்ட காட்சி நிஜம்தானா? அட, இவங்க லேப்டாப்பை போட்டு தேய்ச்சி கழுவிட்டு இருக்காங்க. நல்லா தேய்ச்சி கழுவுமா, அப்போ தான் கீபோர்டுக்கு இடையில இருக்கிற அழுக்கெல்லாம் போகும். நல்லா கழுவுங்க. ம் என்னடா ஆ பாத்திரம் பத்திரமா பார்த்து பார்த்து மெதுவாக வைங்க, லேப்டாப் நாசம் ஆயிர போகுது.
என்ன ட்ரமுக்குல இருக்கிற?
சிங்குக்குள்ளே கொண்டு மெதுவாக வைக்கிறாங்க. தண்ணியை திறந்து விடுறாங்க, திறந்து விட்டு கழுவுறாங்க. சிங்கில் போட்டு லேப்பை நல்லா கழுவுறாங்க. லேப்பு நல்லா சுத்தம் ஆகும்னு நினைக்கிறேன். கழுவி எடுத்துட்டாங்க. இனி துடைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை என்னடா இது லேப்டாப்பை கழுவி அசையில் மாட்டிட்டாங்க, துணி கழுவி போடுற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கிளிப் வச்சிருமா, பறந்து போயிட போகுது காட்டில் ஏதாவது.
காஞ்சவன வந்து அயன் பண்ணி விட்டுருக்கா.
நீங்கள் இந்த மாதிரியான கன்றாவியெல்லாம் பார்த்துட்டு லேப்டாப்பை நல்லா சுத்தமாக வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு பக்கெட்டுக்குள்ளே தண்ணியை ஊற்றி அதில் கொண்டு போட்டு க்ளீன் பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க. லேப்டாப் நாசமாக போகும். ஒரு சிலர் இருக்காங்க தண்ணியை சூடு பண்ணி அதுக்குள்ளே லேப்டாப்பை போடுறாங்க. கேட்டால் அதில் இருக்கிற வைரஸ் ஆகுமா. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் கூட இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இந்த சீரியல் ஹீரோயின் மாடிப்படி ஏறிட்டு இருக்கும்போது தடுக்கி விழுந்துட்டாங்க. விழுந்த நேரத்தில் மாமோவை என்ன காப்பாற்றுங்க அப்படின்னு கத்திட்டே விழுறாங்க.
இதோ வந்துட்டேன்.
அந்த நேரத்தில் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாரும் சத்தம் போடுறாங்க. திண்ணையில் நின்றுட்டு இருந்த ஹீரோ அப்படியே ஸ்லோ மோஷனில் ஓடி வராரு. ஹீரோயின் விழுந்துட்டே இருக்காங்க, ஹீரோ ஓடி வந்துட்டே இருக்காரு. என்ன ஆகும் அப்படின்னே தெரியல. உயரமான பில்டிங் புர்ஜ் கலிஃபா இருக்குதுல்ல, அதுக்கு மேலே இருந்து ஒரு பெலூனை தூக்கி போட்டிருந்தா கூட இதுக்கு முன்னாடி லேண்ட் ஆயிருக்கும். இவங்க இன்னும் லேண்ட் ஆகல, ஏர்ல வந்துட்டே இருக்காங்க. ஹீரோ ஃபாஸ்ட்டாக ஓடி போயிட்டே இருக்காரு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இதோட டைரக்டர் புவியீர்ப்பு விசைக்கு லஞ்சம் ஏதாவது ஏதாவது கொடுத்துருப்பாருன்னு தெரியல. அவர் முட்டி போட்டு சறுக்கி வேற போயிட்டு இருக்காரு. எவ்வளோ இதாக போயிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்துங்க. இந்த சீரியலை ஒருவேளை இருபது நிமிஷம் ஓட்டினா இருபது நிமிஷமும் இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னே சொல்லிட்டு வியூவர்ஸ் ரொம்ப ஆவலோட பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக எடுத்திருக்காங்க. இவ்வளவு ஸ்லோவாக வர்றதுக்கு இவங்க ஓடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை ஹீரோயின் கீழே விழுந்தா கூட அவங்களுக்கு அடியே படாது. இவ்வளோ லேட்டாக வந்தால் எப்படியாக்கும் அடிபடும்? ஏய் விட்டுறாத விட்டுறாத, புடி புடி புடி, நல்லா ஓடி போய் புடி புடி புடி. ஆ பிடிச்சிருப்பா, புடி புடி, அப்பாடா பிடிச்சிட்டாருப்பா. இப்போதான் நிம்மதியாக இருக்குது. பயந்தே போயிட்டேன் நான், கீழே ஏதாவது விழுந்து தெளிச்சிருவாங்களோன்னு. இப்போதான் கொஞ்சம் சுவாசம் சுவாசம் நிறைய விழுந்து. என்ன ஒரு சீனு. இந்த சீரியல்ல மாமியாருக்கு உப்பு போட்டு டீ கொடுத்ததுனால மாமியார் விட்டாங்க பாருங்க மருமகளுக்கு ஒரு அடி. அடிச்ச அடியில சுருண்டு விழணும். இதுக்கு பதிலாக சூப்பர்மேன் மாதிரி சுத்தி போய் சுருக்கு போட்டு விழுந்தாங்க. ஹீரோயின் கர்டன் மேலே போய் விழும்போது அவங்க ஹைட் அளவுக்கு அந்த கர்டனோட நீளம் இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு முழம் சைஸ் அளவுக்கு சின்னதாக இருக்கும். அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த கர்டன் மேலே போய் விழுந்த பிறகு எடிட்டரோட கை வேலை ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது எப்படின்னா இப்படி தான், இப்படி சுற்றிட்டு இப்படி பிடிச்சிட்டு நிற்கணும். இவ்வளோதான் விஷயம். அந்த ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ஏதோ வளைஞ்சு போன பாலை மாதிரி இப்படியே பிடிச்சிட்டு இப்படியே நிற்பாங்க. அப்படியே விட்டுட்டா கூட கீழே போய் விழுந்துருவாங்க, அடி போடும். அதனால தான் அவங்க விடுறதில்லை. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணியிருக்கலாம்னா இப்படி ஜஸ்ட் எலும்பு நின்னா போதும், விஷயம் முடிஞ்சுது. ஆனால் அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கூட இருக்கிறவங்களும் எல்லாருமே சேர்ந்து ரெண்டு மணிக்கூறாக வீடு ஃபுல்லாக தேடி கடைசியில் ஒரு சிசர்ஸ் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி அவங்கள காப்பாற்றுற மாதிரி சீன் எடுத்திருப்பாங்க. இன்னும் எங்களை நீங்கள் பைத்தியக்காரன்னே நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படி தானே? ஃப்ரெண்ட்ஸ், இந்த காஸ்டியூம் கூட நல்லா தான் இருக்குல்ல, ஃபேஷன். இதே ஒரு மாடலாக நம்ம இறக்கிடலாம், நல்லா தான் இருக்குது. காற்று வந்தால் அப்படியே வீசிக்கலாம். அடுத்ததாக கேரளாவில் ஒரு சீரியலில் ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒரு ஒய்ஃப், ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தனும். எல்லா இடமும் போய் வந்தெடுத்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருந்தனும். யாரோட கண்ணு பட்டதோ தெரியல, ஹஸ்பண்டோட ரெண்டு கண்ணும் போயிடுச்சு. இந்த சீரியலில் வர இந்த ஹீரோ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம் ஏதோ ஒரு ஒன்று பண்ண போகிறாரு.
നമ്മള് ഈ സ്കൂട്ടറിലാ കമ്പനിയിലേക്ക് പോകുന്നത്.
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
அதுக்கு மனைவி ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. அதுக்காக இவர் வண்டி எடுத்துட்டு தான் போறாரு பாருங்க. பின்னாடி இருந்துட்டு மனைவி ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
കുഞ്ഞെ പതിയെ.
ആ,
ആ, നേരെ കുറച്ചിടത്തേക്ക്.
നേരെയാണോ? ആ.
அதுவும் ஒரு ஆளில்லா ரோட்டில் ஓடினா கூட பரவாயில்ல, டிராஃபிக் உள்ள ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
இதுதான் ரெண்டு பேருக்கும் கடைசி எச்சரிக்கை. எனக்கு நல்லதோ இல்லையோ, உங்களுக்கு நல்லது இல்லை.
நம்ம பார்வை சடனாக போயிடுச்சுன்னா நமக்கு நடக்கிறதே பெரிய பாடாக இருக்கும். அதில் எப்படிடா இவங்க வண்டி ஓட்டுறாங்க, கண்ணை ஒழுங்காக வச்சுட்டு நம்ம வண்டி ஓட்டும் போதே இந்த புள்ளிங்க எல்லாம் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் இப்படி போவானுங்க இப்படி போவானுங்க, நம்ம எப்படி போகிறோம்னு நமக்கே கடைசியில் தெரியாது. அந்த லெவலுக்கு நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். இவங்க என்னடா இப்படி ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, வேர் ஹெல்மெட் வயல் டிரைவிங். இங்கே கண்ணு காணாமலே வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. இவர் ஹெல்மெட் போடாதது ஒரு பெரிய பிரச்சனை. அது கரெக்டாக ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, அது நம்ம சம்மதிச்சு கொடுக்கணும். கால் ஏதாவதுல போய் தட்டி குளத்துல விழுந்துறவன் பார்த்துருக்கேன், கிணற்றுக்குள்ளே விழுந்தவனையும் பார்த்துருக்கேன்.
ஆனால் கால் தட்டி சூட்கேஸில் விழுந்தது இந்த சீரியலில் தான் நான் பார்க்குறேன். அப்படி க்ரியேட்டிவாக எடுத்திருக்காங்க. ஹீரோயின் அப்படியே நடந்து போகிறாங்க பாருங்கள். நடந்து போய் சூட்கேஸில் கால் தட்டி அப்படியே கரெக்டான பொசிஷனில் சுருண்டு போய் உள்ள பெட்டிக்குள்ளே கரெக்டாக விழுந்துடுறாங்க. அது எப்படின்னு தான் தெரியலை. இப்போ அதில் காலில் தட்டி, ஐ மீன் சூட்கேஸில் தட்டி சூட்கேஸ் மேலே போய் விழுந்திருந்தா கூட ஏதோ ஓரளவுக்கு சரி லாஜிக்கலாக ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடலாம். அது எப்படி கரெக்டாக அப்படியே சுருங்கி மடங்கி அதே பொசிஷனில் கரெக்டாக அங்கே போயிருக்காங்க. அவங்க அந்த பெட்டிக்குள்ளே கரெக்டாக விழுந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த சூட்கேஸ் க்ளோஸ் ஆகுது பாருங்க. அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகும்? அது ஒரு விஷயம். இந்த நேரத்தில் அங்கே உள்ள வேலைக்காரன் அங்கே வரான்.
எடுத்துட்டு போங்கடா. அட தண்ணி மாட்டு பசங்களா, ஏன்டா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? எடுத்து வைங்கடா. என்கிட்ட ஏன்டா கொண்டாந்து குடுக்குற? எங்கேயாச்சும் கொண்டு வைடா.
வந்து என்னடா எங்கள் பொது இடத்துல இந்த சூட்கேஸ் பெட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூட்கேஸ் பெட்டி இவன் மூட போகிறான். நல்ல வேலை ஆட்டோமேட்டிக்காக மூடுற மாதிரி அவங்க பண்ணலை. இப்படி மூட போகும்போதாவது அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்க மூடும் போதே அந்த இடத்துல துணி இருக்கிறதெல்லாம் அவன் பார்க்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்கணும். ஆனால் அவன் கண்டுபிடிக்கல. அப்படியே அதை இழுத்துட்டு கொண்டு போய் என்ன பண்ணியிருக்கணும்? சூட்கேஸ் பப்ளிக்கில் கிடக்கு, ஐ மீன் பொது இடத்துல இருக்கு, ரூமில் தானே கொண்டு வைக்கணும். ஆனால் ரூமில் கொண்டு வைக்க மாட்டான், நேரே கொண்டு போய் ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் வைக்கிறான். என்னடா லாஜிக் இது? இந்த நேரத்தில் ஹீரோயினை தேடிட்டு இருக்கிற ஹீரோ அந்த ஸ்விம்மிங் பூல் வழியாக வராரு. அப்படியே வரும்போது அதில் சூட்கேஸ் இருக்கிறத பார்க்குறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா பக்கத்தில் போய் அப்படியே தட்டி விடுறாரு. அப்படி மெதுவாக தட்டின உடனே சூட்கேஸ் அங்கே உள்ள போய் விடுது. ஒரு ஆள் உள்ளே இருக்காங்க புரிஞ்சுங்க, கண்டிப்பாக அது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். இவர் அப்படியே லைட்டாக தட்டினதும் தண்ணிக்குள்ளே போய் விழுந்துருமா. இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும். எல்லா சீரியல்லையும் வர விஷயம்தான். இந்த ஹீரோ எப்படியாவது கண்டுபிடிச்சி தண்ணிக்குள்ளே குதிச்சு தண்ணிக்குள்ளே இருக்கிற சூட்கேஸ்லேருந்து அந்த பொண்ணை காப்பாற்றிடுவாங்க. அதுதான் இந்த சீரியல்லையும் நடந்திருக்கு, வேற வித்தியாசமாக ஒன்றும் இல்லை.